வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாளைய தினம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தின் முதல் சனி பிரதோஷம் வருகிறதுங்க. அதாவது நாளைய தினம் இதை மறவாமல் நாம் செய்ய வேண்டும். நாளைய பொழுது சனி மகா பிரதோஷம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு டவுட்ஸ் இல்லாமல் புரிய வரும். சிவபெருமானின் அருளை நாம் பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்றால் நாம் பிரதோஷ நேரத்தில், அதாவது பிரதோஷ தினத்தில் நாளைய தினம் நாம் வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். மேலும் நாம் அந்த பிரதோஷ காலத்தில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணிக்கு கோவிலுக்கு சென்று நாம் சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். பிரதோஷ விரதம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான துன்பங்களும் தோஷங்களும் ஏற்படாது என்பது நம்பிக்கை. அதுவும் சனி பிரதோஷம் அன்று நாம் விரதமிருந்து சிவ வழிபாடு செய்து சிவ தரிசனம் செய்தால் நம்முடைய அனைத்து விதமான துன்பங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அதாவது பிரதோஷ காலத்தில் நம்ம மனமுருகி சிவ வழிபாடு செய்ய வேண்டும். அதே மாதிரி பிரதோஷ நேரத்தில், பிரதோஷ காலத்தில் சிவனை நினைத்து மனம் உருகி நாம் கேட்கும் வரத்தை சிவபெருமான் அப்படியே நமக்கு தருவார் என்பது நம்பிக்கை. மற்றும் நாம் என்ன நினைக்கிறோமோ அது வந்து அப்படியே நிறைவேறும். இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தேவர்கள் அனைவரும் வந்து சிவ வழிபாடு செய்வார்களாம் அந்த பிரதோஷ நேரத்தில். நாம் சனி பிரதோஷம் அன்று நாம் விரதம் இருந்து சிவ வழிபாட்டில் கலந்து கொண்டால் நமக்கு சிவபெருமானுடைய அருளும் சரி, பெருமாளுடைய அருளும் சரி, சனி பகவானுடைய அருளும் சரி நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இப்போ நம்ம பிரதோஷ விரதம் எப்படி இருப்பது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். சிவபெருமானுக்குரிய எட்டு விரதங்களில் பிரதோஷ விரதமே மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. தேவர்கள் அனைவரும் தன்னுடைய தவறை உணர்ந்து பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானிடம் சென்று மன்னிப்பு கே கேட்டார்களாம். அதனால இந்த பிரதோஷ காலம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதுவும் நூறு பிரதோஷம் நாம சென்று வழிபட்ட பலன் வந்து நம்ம ஒரு சனி பிரதோஷம் அன்று நம்ம கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நமக்கு அப்படியே அந்த பலன் அனைத்தும் நமக்கு கிடைக்கும். அதாவது நம்ம நூறு சனி பிரதோஷம்க்கு கோயிலுக்கு போகாமல் இருந்தாலும் சரி, மற்ற பிரதோஷத்தன்று நம்ம கோவிலுக்கு போகலை அப்படின்னாலும் சரி, ஆனால் சனி பிரதோஷத்தன்று நம்ம கோவிலுக்கு போய் நம்ம கோ சிவபெருமானை தரிசனம் செய்தால் நமக்கு அந்த நூறு பிரதோஷம் போன பலன் வந்து நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். இதை வந்து சனி மகா பிரதோஷம் அப்படின்னும் சொல்வதுண்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் வர முதல் சனி பிரதோஷமாகும். அதனால் நாளைய தினம் சனி மகா பிரதோஷம் அன்று நாம் விரதம் இருந்து சிவபெருமானை கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நமக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். அடுத்தது செல்வ வளம் கூடும் மற்றும் நமக்கு ஞானம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நாம் கடந்த காலத்தில் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் நமக்கு நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. மற்றும் அனைத்து விதமான சந்தோஷங்களும் நம்மை தேடி வந்து அடையும் என்பது நம்பிக்கை. அதாவது நம்முடைய வாழ்க்கை வாழும் காலம் மட்டும் இல்லைங்க, நம்முடைய வாழ்வு முடிந்த பிறகும் நமக்கு மோட்சம் கிட்டும், முக்தி கிடைக்கும். அதாவது சனி மகா பிரதோஷத்தன்று நாம் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் நமக்கு வாழ்க்கைக்கு பிறகும் நமக்கு கடைசி காலத்தில் நமக்கு முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதாவது நாளைய தினம் ஜனவரி பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு அதனுடைய முதல் சனி மகா பிரதோஷம் வருகிறது. அதனால் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நாளைய தினம் பதினொன்றாம் தேதி ஜனவரி எட்டு பதினான்கு முதல் மறுநாள், அதாவது ஜனவரி பன்னிர பன்னிரெண்டாம் தேதி நான்கு ஐம்பத்தெட்டு மாலை நான்கு ஐம்பத்தெட்டு வரை திரியோதசி திதி இருக்குங்க. எப்போவுமே சூரிய உதயத்தில் தான் நம்ம வந்து அந்த நாளுக்குரிய திதியாக நம்ம கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் பிரதோஷ காலம் என்பது, பிரதோஷ வேலை என்பது நாளை மாலையிலிருந்து, அதாவது நாளைய தினம் திரியோதசி நேரம், திரியோதசி திதி என்று கருதப்படுவதால் மாலையில் வழிபாடு செய்கிறோம். பிரதோஷ காலம் என்பது மாலையில் நாம் சிவபெருமானை வழிபாடு செய்கிறோம். பிரதோஷ விரத பலன்களை பற்றி பார்க்கலாம். நம்ம விரதம் இருந்துட்டோம் இல்லையா? விரதம் இருந்ததுக்கப்புறம் அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கணும். அதாவது நம்முடைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது மற்றும் நம்முடைய கர்மாக்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். மற்றும் சனி மகா பிரதோஷம் விரதம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக, விரதத்திலேயே சிறந்த விரதம் மற்றும் சக்தி வாய்ந்த விரதம் என்று கூறப்படுகிறது. இந்த பிரதோஷ விரதத்தை யார் ஒருவர் பக்தி சிரத்தையுடன் நம்பிக்கையுடனும் வழிபாடு செய்தால் சிவபெருமான் அவர்களுக்கு அனைத்து விதமான நலன்களையும் அள்ளி தருவார் என்பது நம்பிக்கை. பிறப்பு இறப்பில் சிக்காமல் முக்தியை அடைவார்கள். சிவபெருமானுக்கு நாளைய தினம் வில்வத்தால் அர்ச்சனை செய்யலாம் மற்றும் பழங்களை வைத்து நம்ம நெய்வேத்தியமாக படைக்கலாம். மேலும் மந்திர ஜபங்களை சொல்லி நம்முடைய வழிபாட்டை வைக்கலாம். இது சிவபெருமானின் அருளை பெற முடியும். இப்போ சிவபெருமானின் அருளை எப்படி நம்ம பெற முடியும் அப்படின்றத பார்க்கலாம். அதாவது நாளைய தினம் சனி பிரதோஷத்தன்று மாலை நேரத்தில் நம்ம சிவபூஜையில் கலந்து கொண்டு சிவ அபிஷேகத்தில் நாம் கலந்து கொண்டு மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை நம்ம வந்து நூற்றி எட்டு முறை நாம் ஜபித்து வந்தால் சிவபெருமான் நமக்கு அனைத்து வளங்களையும் நன்மைகளையும் தருவார் என்பது நம்பிக்கை. அதாவது கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவபெருமான் படத்தை துடைத்துவிட்டு சந்தன குங்குமம் இட்டு நெய் தீபம் ஏற்றி சிவ மந்திரங்களை ஜபித்து வில்வத்தால் மற்றும் பூக்களால் நம் அர்ச்சனை செய்து தூப தீபம் காண்பித்தால், மணி அடிக்கணும், மணி அடித்து நம்ம தூப தீபம் காண்பித்தால் வீட்டில் இருக்கும் அனைத்து துர்சக்திகளும் அப்படியே விலகும் என்பது ஐதீகம். மேலும் தீய சக்திகள் அனைத்தும் காணாமல் போகும். அதாவது சிவ வேளையில், சிவ தரிசனம், சிவ பிரதோஷ வேளையில் நாம் சிவ மந்திரங்களை உச்சரித்தால் நமக்கு ஏராளமான பலன் நம்மை வந்து சேரும் என்பது ஐதீகம். மந்திரத்தை நாம் எப்பவும் ஜபிக்கும் பொழுது ஆழ்ந்த மனத்தின் உடைய நம்ம ஜபிக்க வேண்டும். ஆழ்ந்த மனத்தின் மற்றும் பக்தி சிரத்தையுடன் நம்பிக்கையுடன் நாம் ஜபித்தால் நமக்கு சிவனுன் அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். மந்திரம் உச்சரிக்கும் பொழுது நாம் அமைதியான ஒரு இடத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் மற்றும் பூஜை அறையிலேயே நாம் அமர்ந்து மந்திரத்தை கூறலாம். அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் பகவான் நமக்கு செய்வார் என்ற நம்பிக்கையுடனும் நாம் ஆழ்ந்த மனதின் உடைய நம்ம ஜபிக்க வேண்டும். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அந்த மந்திரத்தை நாம் ஜபிக்கும் பொழுது பகவானுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். நாளைக்கு கோவிலுக்கு சென்று நாம் நெய் தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லை என்றால் நாம் நல்லெண்ணெய் விளக்கும் நாம் ஏற்றலாம். அதாவது பிரதோஷ நேரத்தில் நாலரைலேருந்து ஆறு மணிக்குள்ளாக இருக்கும் பிரதோஷ காலத்தில் சிவ பூஜையில் சிவ அர்ச்சனையில் நாம் கலந்து கொண்டால் நம்முடைய தோஷங்களும் பாவங்களும் அப்படியே நீங்கும் என்பது ஐதீகம். நாளைய தினம் நாம் ஆண் பெண் மற்றும் சிறுவர்கள் குழந்தைகள் யாராக இருந்தாலும் சரி, சிவ பூஜையில் அதாவது பிரதோஷ நேரத்தில் சிவ வழிபாடு செய்து வந்தால் அவர்களுடைய கோரிக்கைகள் அப்படியே நிறைவேறும். கேட்டதை அள்ளி அள்ளி கொடுப்பார் சிவபெருமான். நாம் எந்த வழிபாடு செய்தாலும் எந்த பூஜை செய்தாலும் முழு மனதுடனும் பக்தி சிரத்தையுடனும் செய்தால் கண்டிப்பாக நமக்கு பலன் ஏராளமாக கிடைக்கும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் இருக்குங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் இதன் மூலம் தெரிந்து கொள்ளலாம் மற்றும் இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது வந்து சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.